சார் இப்பான் சார் அந்த பெஸ்ட்டாவது வீடியோட அந்த இன்ட்ரடக்ஷன் பார்த்து ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது சார், கடும் வெறித்தனமாக இருக்குது சார் கிரிப்டோ கரன்சியில். ஆனால் ஃபுல் வீடியோ பார்த்தாலே பயங்கரமாக ஏர்ன் பண்ணலாம்ங்கிற ஒரு நம்பிக்கை கொண்டு இருக்குது சார். ஆனால் நான் ஒரு 3 வீடியோக்குள்ளே தரேன், 3 வீடியோ 2-3 வீடியோ போகல உங்களுக்கு நான் ஃபீட்பேக் கொண்டு தருவேன் சார். ஆனால் யாரும் அந்த கிரிப்டோ கரன்சி படித்தரத்தில் பேச காட்டி படிப்பீங்களா, அவட டீட்டெயில்ஸை காட்டல. ஆனால் நீங்கள் ஆரம்பத்தில் எல்லாத்தையும் காட்டுங்க சார். அந்த கோர்ஸ் செய்யக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையை தந்துடுறீங்க. அது பெஸ்ட்டு. Thank you sir. அது அது யாராலையும் இயலா சார். அந்த எல்லாரும் தலைமறைவாக இருந்து தான் இந்த இப்படி காசையெல்லாம் வாங்கி அநியனமாக வாங்கிக்கி இப்படி செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஆரம்பத்திலே உங்களோட ஃபோட்டோ உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தந்துடுறீங்க. அது மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை சார். அந்த தன்னம்பிக்கையை ஸ்டூடெண்ட்டு கொடுக்குங்கிறது ஒரு பாரிய ஒரு விளக்கம், பாரிய ஒரு விஷயம் சார் என்னை பொறுத்த வரைக்கும். Thank you sir. நான் வாழ்நாள் ஃபுல்லாக உங்களை மறக்க மாட்டேன். நீங்கள் எனக்கு இப்படி செஞ்ச அந்த உதவிக்கு thank you sir. நான் இது சம்மந்தமாக நான் உங்களுக்கு ஆள் எடுத்து தருவேன் சார். உங்களுக்கு யாரும் கோர்ஸுகளுக்கு சேர ஆட்கள் இருந்தால் நிறைய பேர் கடை இருப்பாங்க. நான் அவளெல்லாம் உங்களுக்கு உங்களோட கண்டக்ட் பண்ண செல்லுவேன் சார். Thank you sir.